SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்கழி மாதம் 22ஆம் நாள், ஜனவரி 6, திங்கட்கிழமை. இன்னைக்கு சப்தமி திதிங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை 9:15 டு 10:15 வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூலம் வந்து கிழக்கு. பரிகாரமாக தயிர் சாப்பிட்டு போகலாம். கிழக்கு பக்கமாக வந்து நம்ம பயணம் செய்பவர்கள், முக்கியமான விஷயத்துக்கு வந்து பயணம் போகிறவங்க, அப்போ தயிர் சாப்பிட்டு போகிறது வந்து மிக மிக சிறப்புங்க. ஓகேங்களா? மேஷம், விரயம், செலவுகளில் கவனம், பயணங்கள், வீடு வாகனம் சார்ந்த விரயம்னு வருதுங்க. ஓகேங்களா? விரயம் கொஞ்சம் செலவுகள் பண்ணும்போது வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பயணங்கள் கொஞ்சம் இருக்கும். அப்புறம் வீடு வாகனம் சார்ந்த விரயம் இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு விஷயம் ஒன்று பண்ணுறது, வீடை கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கான விஷயம். அதேமாதிரி வாகனத்தில் வந்து ஏதாவது ஒரு ரிப்பேர் ஏதாவது வரும். அப்போது நம்ம அது சார்ந்த ஒரு பயணத்தை வந்து, அது சார்ந்த ஒரு விரயம் வந்து நீங்கள் சந்திப்பீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல நாளாக இன்று அமையும். ரிஷபம், முயற்சிகளில் வெற்றி, புதிய பொறுப்புகள், பதவிகள் தேடி வரும், லாபம் தேடி வரும். ஓகேங்களா? உங்களுடைய புதிய முயற்சிகள் வந்து வெற்றிகள் தேடி வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல புதிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே தேடி வருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மிதுனம், தொழில் வியாபாரம் லாபம், புதிய வேலை வாய்ப்பு. ஓகேங்களா? தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து இன்னைக்கு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நாளாக வந்து வேலை தேடிட்டுறவங்களுக்கு, இல்லை அப்படின்னா ஆண்டி வந்து ஒரு வேலை இருந்துட்டு இருப்போம். அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு வேலை ஒன்று பார்க்கலாம், இந்த வேலை வந்து ரொம்ப போர் அடிக்குது, ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல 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 விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கடகம், நன்மைகள் தேடி வரும், திருமணம், சுப நிகழ்வுகள் முடிவாகும். ஓகேங்களா? நன்மைகள் தேடி வரும், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரப்போகுது. அதே டைம் பார்த்தீங்கன்னா திருமணம், சுப நிகழ்வுகள் எல்லாமே முடிவாகும். திருமணம் தொடர்பான ஒரு விஷயத்துல பேசிட்டு இருந்திருப்போம் இல்லையா, அது சம்பந்தமா நல்ல ஒரு நிகழ்வு வந்து இன்னைக்கு நடக்க போகுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு பண்ணுங்க. சிவன் வழிபாட்டின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சிம்மம், மனதில் குழப்பம், வேலைகளில் தடுமாற்றம். ஓகேங்களா? மனசுல வந்து கொஞ்சம் குழப்பம் இருக்கும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, ஏதாவது ஒரு விஷயங்கள் ஒன்று, ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒன்று குழப்பிக்கிட்டே இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா வேலைகள் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. வேலைகள் வந்து சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மக நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கன்னி, நண்பர்களால் உதவிகள், கூட்டு தொழில் வெற்றி. ஓகேங்களா? உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கும்.
அதே டைம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் இன்று உங்களை தேடி வரும், லாபங்களும் தேடி வரும். இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இந்த நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையும். துலாம், கடன் வாங்கும் முயற்சி, உணவில் கவனங்க. சரிங்களா? ஒரு கடன் வாங்கும் முயற்சி, வீட்டுக்கு, அதாவது வீட்டுக்கு வந்து ஒரு செலவுகள் எல்லாமே இருக்கு. இதுக்கு வந்து செலவுகளுடைய பட்ஜெட் அதிகமாக போகுது. அப்போ ஏதாவது ஒரு கடன் வாங்கி தான் இதை வந்து இந்த விஷயத்தை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வருவீங்க. அப்போ கடன் வாங்குற முயற்சியில் இறங்குவீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உணவுல வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதன் மூலமாக, அதாவது வெளில கடைகளில் சாப்பிடும்போது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து சாப்பிடுங்க. அதன் மூலமாக சின்ன வயிறு சம்பந்தமான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று முருகர் வழிபாடு மிக மிக சிறப்பு. விருச்சிகம், குழந்தைகள் மீது கவனம், மனம் மகிழும் நிகழ்வு. ஓகேங்களா? குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஒன்று கேட்டிருப்பாங்க, எனக்கு வந்து இந்த விஷயங்களை எல்லாமே வேணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதனால வந்து குழந்தைகள் மீது வந்து இன்னைக்கு கவனம், அவங்களுக்கு தேவையான விஷயத்தை எல்லாம் பண்ணி கொடுப்பீங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா மனம் மகிழக்கூடிய நிகழ்வுகள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய மனசுக்கு பிடித்தவர் உங்ககிட்ட வந்து பேசுவார் இன்னைக்கு. அப்போ அது எல்லாமே மனம் மகிழும் நிகழ்வுகள் தானே. ஓகேங்களா? இன்று வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தனுசு, வாகன யோகங்க, தொழில் சார்ந்த பிரச்சனைகள். ஓகேங்களா? வாகன யோகம் உண்டு. ஒரு பைக் வாங்கலாம், இல்லைன்னா கார் வாங்கலாம், இல்லை நம்ம தொழிலுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று ஏற்பாடுல எல்லாம் பண்ணுவீங்க. அதேமாதிரி அந்த வாகனம் வந்து உங்களுக்கு இன்று அமையும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, தொழில் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே உண்டு. அதனால தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்தவங்க. இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக சிறப்பு. மகரம், புதிய வேலையில் தொழில் தொடர்பான முயற்சிகள். புதுசாக ஒரு வேலை ஒன்று பார்க்கணும். ஓகேங்களா? இருக்கிற வேலை வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துகிட்டே இருக்குது. அங்கே வேலை பார்க்குற நம்மளை சுற்றி வேலை பார்க்குறவங்களுக்கும் வந்து நமக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க அப்போ அப்படின்னு நினைப்பீங்க. அதனால புதிய வேலை வாய்ப்பை தேடுவீங்க. தொழில் தொடர்பான புதிய முயற்சிகள்லையும் வந்து இன்னைக்கு இறங்குவீங்க தொழில் பண்ணுறவங்க. இன்று வாராகி வழிபாடு மிக மிக சிறப்புங்க. கும்பம், வருமானம் உயரும், கடன் தீர்க்கும் முயற்சி. ஓகேங்களா? தொழில் வியாபாரத்திலிருந்து வருமானம் உயரக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. அதே டைம் பார்த்தீங்கன்னா கடன்களை தீர்க்கக்கூடிய முயற்சியில் இன்னைக்கு இறங்குவீங்க. குரு வழிபாடு மிக மிக நன்று. மீனம், உடல் மனம் சுறுசுறுப்பு, குழந்தைகளால் நன்மை, மனதுக்கு இனிய நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகுது. அப்போ உடம்பு மனசு எல்லாம் செம்ம ஜாலியாக எல்லா வேலைகளும் எல்லாம் பார்ப்பீங்க. உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனதுக்கு இனிய நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகுது இன்னைக்கு. இன்று முருகர் வழிபாடு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல நாளாக இன்று அமையும். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நீங்க ஜாதகம் பார்க்கறதா இருந்தாலும் சரிதான், வாஸ்து சம்பந்தமான விஷயம் எதுவாக இருந்தாலும் சரிதான், எனக்கு வந்து உங்களுடைய கான்டாக்ட் நம்பரோட என்னுடைய கமெண்ட்ல போடுங்க. நான் உங்களுடைய தொடர்புல வர்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.